வணக்கம், இது தன்ஷி கிரியேஷன்ஸ். ஆன்மீக பகுதியில் பங்குனி உத்திரத்தை பற்றி பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவதும் விரதம் இருப்பதும் நம்முடைய தமிழர்களின் வழக்கமாக இருந்திருக்கிறது. அதில் பங்குனி பங்குனி மாதம் வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு அதிக மகத்துவம் உண்டு. பன்னெண்டாவது மாதமான பங்குனியில் பன்னெண்டாவது நட்சத்திரமான உத்திரம் இடம்பெறும் புனித நாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. வளமான பலன்களை தரும் விரதங்களும் பங்குனி உத்திர விரதமும் ஒன்று. இந்த விரதத்தை கல்யாண விரதம், திருமண விரதம் என்றும் கூறுவார்கள். இந்த திருநாளில் தான் மிக அதிகமான தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர், பார்வதி பரமேஸ்வரர், சீதா தேவி ஸ்ரீராமர், இந்திராணி தேவேந்திரர், இருபத்தேழு நட்சத்திரங்கள், சந்திரன் ஆகிய திருமணங்கள் நடந்தேறியதாக இந்த பங்குனி உத்திரத்தில்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. உத்திர நட்சத்திர நாயகன் அதாவது அதிபதி சூரியன். அதே நாளில் பௌர்ணமி நிலவும் பொருந்தும் போது சூரியன் சந்திரனால் இரட்டை சிறப்பு கிடைக்கின்றன. சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருடன் மதுரையில் காட்சி தந்தருளும் திருநாளே திருநாளும் இதுதான். சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான். முருகக் கடவுள் தெய்வானையை இந்த நாளில்தான் மணம் புரிந்து கொண்டார். நம்பியின் மகளாக ஸ்ரீ ஸ்ரீவல்லி அவதரித்தது இந்நாளில்தான். மகாலட்சுமி நாராயணனின் மார்பில் அமர்ந்ததும் இந்த நாளில்தான். சரஸ்வதி பிரம்ம தேவனின் வாக்கில் அமர்ந்தது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே இந்த பங்குனி உத்திரத்தில் பங்குனி உத்திர தினத்தன்றுதான் நடந்தேறி நடந்தேறியுள்ளது. அன்னை மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றிய பெருமை மிக்க திருநாள் பங்குனி உத்திர திருநாளே ஆகும். அன்னை பாற்கடலில் இருந்து தோன்றும் போதே கையில் ஒரு மலர் மாலையை ஏந்தி கொண்டு தோன்றினாள். அதனை நேரே சென்று தன் கணவனாகிய திருமாலின் கழுத்தினில் இட்டாள். அதனால் பங்குனி உத்திர திருநாள் அன்னை மகாலட்சுமியின் அவதார நாள் மட்டுமன்றி திருமண நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. இது இந்த நாளில் கல்யாண விரதம் இருப்பார்கள். ஸ்ரீராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளை, பரதன் மாண்டவி, சத்ருகன் ஸ்ருதிகீர்த்தி என்ற தசரத மைந்தர்களின் திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றன. பங்குனி உத்திரத்தன்று கன்னிப்பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடிப்பது, அருகே உள்ள ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கு கல்யாண வைபோகம்தான்.
தைப்பூசம், கந்தர் சஷ்டி, திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம் என்பன போல் பங்குனி உத்திரம் என்றாலே அது முருகன் கோயில் திருவிழா நாள் என்றுதான் எல்லோருக்கும் உடனே தோன்றுவது. எங்கெல்லாம் முருகன் கோயில் கொண்டுள்ளானோ அங்கெல்லாம் பங்குனி உத்திரம் தவறாமல் கொண்டாடப்படுவதால் பங்குனி உத்திரம் என்றாலே குமரக்கடவுளின் நினைவுதான் நமக்கு வருகின்றன. இப்பொழுது பங்குனி உத்திரத்தின் விரத முறையை பற்றி பார்க்கலாம். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்க வேண்டும். இன்று முழுவதும் கந்தசஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படிக்கலாம். வேலை உள்ளவர்கள் ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரிக்கலாம். இதன் மூலம் நமது மனமானது இறைவனையே நினைத்த வண்ணம் இருக்கும். அதனால் மனம் செம்மையடையும். இன்று ஒருவேளை மட்டும் உணவு உண்டு விரதம் இருக்க வேண்டும். வயதானவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பால், பழம் போன்றவற்றை உண்ணலாம். நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில் முருகன் கோயிலிற்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அருகில் முருகன் கோவில் இல்லை என்றால் சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம். இதுவே பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருக்கும் முறையாகும். நன்றி, வணக்கம்.